ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட்டுக்கிட்ட இருந்து Certificate தேவைப்பட்டாலோ அல்லது கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் பணம் செலுத்துகிற மாதிரி இருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டாலோ இதுக்காக நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸோ அல்லது இ சேவை மையத்துக்கோ எங்கேயும் அலைய வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் உக்காந்த இடத்துல இருந்தே இதுக்கான வேலையை ஈஸியாக முடிச்சுக்கலாம். அதுக்கான வசதியை இப்போ தமிழக அரசு அறிமுகப்படுத்திட்டாங்க. அது என்ன வசதி அப்படின்னு கேட்குறீங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்க, இதுக்கான செய்தியை புதிய தலைமுறை ஊடகத்தில் வெளியிட்டிருக்காங்க. இதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழகத்தில் முதன்முறையாக WhatsApp தமிழக அரசு இணைந்து பிறப்பு இறப்பு சான்றிதழை பெறுதல் உட்பட ஐம்பது சேவைகளை பெறும் வசதியை தமிழக அரசு தொடங்கியுள்ளது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் WhatsApp நிறுவன அதிகாரிகளுடன் தமிழக அரசின் இ சேவை அதிகாரிகள் அமைச்சர் பிடிஆர் முன்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளனர். தமிழக அரசின் வருவாய்த்துறை சார்ந்த சான்றிதழ்களை பெற எழுபத்தெட்டு நானூற்றி இருபத்தஞ்சு ஐநூற்றி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு என்ற WhatsApp எண்ணிற்கு குறுஞ்செய்தி அனுப்பினால் சான்றிதழ்களை பெறலாம். இதுதான் இதில் சொல்லி இருக்கக்கூடிய செய்தி. இப்போ WhatsApp இல் இந்த நம்பருக்கு நம்ம ஹேய்னு சொல்லி மெசேஜ் பண்ணால் என்னென்ன சேவைகள்லாம் வருது அப்படின்றத இப்போ நம்ம செக் பண்ணியே பார்த்துடலாம். அவங்க கொடுத்துருக்கிற அந்த நம்பரை முதல்ல நீங்கள் WhatsApp இல் சேவ் பண்ணி வச்சுக்கணும். சேவ் பண்ணி வச்சதுக்கப்புறமா இப்போ அதை ஓப்பன் பண்ணி கீழே மெசேஜில் ஹேய் அப்படின்னு டைப் பண்ணி கிளிக் கொடுங்க. அதை கிளிக் கொடுத்தோன்னே மேலே பாருங்கள், welcome to நம்ம அரசு தமிழ்நாடு கவர்மெண்ட் WhatsApp சர்வீஸ் அப்படின்னு இருக்கும். அதுக்கு கீழேயே நீங்கள் லாங்குவேஜ் மாற்றுறதா இருந்தால் மாற்றிக்கலாம். தமிழில் தொடர டி என தட்டச்சிடவும் அப்படின்னு இருக்குது. நீங்கள் தமிழில் வேணும் அப்படின்னா டி அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி கிளிக் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தமிழுக்கு மாறிக்கும். இப்போ எனக்கு தமிழில் வேணும், அதனால டீன்னு டைப் பண்ணி கிளிக் கொடுக்குறேன். கிளிக் கொடுத்தோன்னே பாருங்கள், எனக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக தமிழுக்கு மாறிக்கிச்சு. கீழே பாருங்கள், அரசு துறைகள்னு இருக்கும். இப்போ இதை தான் நம்ம கிளிக் பண்ணணும். இப்போ இதை கிளிக் கொடுத்தீங்கன்னா துறையை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் இருக்கும். இப்போ அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒன் பை ஒன் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கொடுத்துருப்பாங்க. இதில் சில முக்கியமான டிபார்ட்மெண்ட்டை மட்டும் நாம் இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறைன்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இதில் விதை இருப்பு, உர இருப்பு, சந்தை விலை நிலவரம், உர விலை நிலவரம், உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம், வானிலை முன்னறிவிப்பு, இந்த மாதிரி மொத்தமாக ஆறு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இப்போ இதில் நமக்கு சந்தை விலை நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு அதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணோடனே பாருங்கள், பயிர் தேர்வு அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணோடனே கீழே லைனாக லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. நான் வந்து நிலக்கடலையை சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ அதை சூஸ் பண்ண உடனே அடுத்ததாக விற்பனை குழு கேட்கும். நான் சேலம் மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கு அடுத்தது விற்பனை கூடம் கேட்கும். அதுக்கு வந்து நான் ஆத்தூரை செலக்ட் பண்ணிக்கிறேன். இதை கொடுத்ததுக்கு அப்புறமா பாருங்க, எனக்கு சந்தை விலை நிலவரம் வந்துருச்சு. நிலக்கடலைக்கு குறைந்தபட்ச விலை ஆறாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா, அதிகபட்ச விலை ஆறாயிரத்தி நானூற்றம்பது ரூபா. இது எங்கே? சேலம் மாவட்டம் ஆத்தூரில். இதுதான் சந்தை நிலவரம். இதுக்கப்புறம் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, நீங்கள் மற்றொரு துறையை தேர்ந்தெடுக்க விரும்புகிறீர்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆம்னு கொடுக்குறேன். அதை கொடுத்த உடனே அடுத்த டிபார்ட்மெண்ட்டை நான் சூஸ் பண்ணுறேன். இதில் பாருங்கள், சென்னை மெட்ரோ ரயில். இதில் வந்து பார்க்கிங் வசதியும் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளும். இதில் உங்களுக்கு சர்வீஸ் தேவைப்பட்டால் நீங்கள் இதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அடுத்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மூவ் ஆகிறேன். அடுத்தது சென்னை பெருநகர் குடிநீர் வழங்கல். இதில் வந்து குடிநீருக்கான வரி செலுத்துறதுனா செலுத்தலாம். அதே மாதிரி குடிநீர் மற்றும் கழிவு நீருக்கான வரியை கணக்கிடுறது, அதுக்கான ஆப்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இது தேவைப்பட்டால் இதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு. இதில் வந்து இன்கம் Certificate, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான ஸ்டேட்டஸை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுதான் இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக சமூக நலத்துறை. இதில் வந்து புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டத்துக்கான எலிஜிபிள் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணும்னா இதையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்தது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை. இதுக்கு அடுத்ததாக பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு. இப்போ இதில் தான் வந்து பிறப்பு இறப்பு சான்றிதழை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் ஆர்சிஹெச் ஐடியும் உங்களுக்கு வேணும். அது இருந்தால் தான் டவுன்லோட் பண்ண முடியும். இதுக்கு அடுத்தது பேரூராட்சி இயக்ககம், சென்னை பெருநகர மாநகராட்சி, இந்து சமய அறநிலைத்துறை. இதுக்கப்புறமா பதிவுத்துறை வருது. இதில் வந்து கைட்லைன் வேல்யூவும் ஈஸியும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கான ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்தது முதல்வரின் முகவரி. இதில் வந்து குறை தீர்வு மனு மீதான மேல்முறையீடு, குறை தீர்வு நிலை சரிபார்த்தல், இதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது தேவைன்னா இதை கூட நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இதோடு இல்லாமல் மின் கட்டணம் செலுத்துறது, பஸ்ஸில் டிக்கெட் புக் பண்ணியிருந்தீங்கன்னா அதை டவுன்லோட் பண்ணுறது, கேன்சல் பண்ணுறது, இதுக்கான ஆப்ஷனையும் இதில் கொடுத்துருக்காங்க. அதனால இனிமேல் இதுக்கெல்லாம் நீங்கள் எங்கேயும் அலைய தேவையில்ல. WhatsApp இல் இருந்தே இதை நீங்கள் ஈஸியாக பயன்படுத்திக்கலாம். இதை இப்போ தான் ஃபஸ்ட்டு டைமாக அறிமுகப்படுத்தி இருக்கிறதுனால முதல் முறையாக ஐம்பது சர்வீஸை மட்டும் இப்போதைக்கு நடைமுறைக்கு கொண்டாந்துருக்காங்க. இது இன்னும் போக போக தான் கூடுதலாக நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.